நீங்க எத்தனையோ கோயில்களுக்கு போய் சிவலிங்கத்தை மனசார தரிசனம் பண்ணியிருப்பீங்க. ஆனா இந்த கோயில் மாதிரி சிவலிங்கத்தோட பின்பகுதியிலிருந்து கண்டிப்பா தரிசனம் பண்ணியிருக்க மாட்டீங்க. இந்த ஜென்மத்துல நாம பண்ற பாவங்களை அடுத்த ஜென்மத்துல தான் தீர்க்க முடியும்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பா இல்லைங்க. இந்த ஜென்மத்து பாவங்களை இந்த ஜென்மத்திலேயே தீர்க்கக்கூடிய கோயில் ஒன்று Madurai யில இருக்குது. அதுதான் இம்மையிலும் நன்மை தருவார் திருக்கோயில். ஒரு கோயில் பேர்லயே இவ்வளோ பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருக்கிறது இந்த கோயிலாக தான் இருக்கும். மலையத்துவஜ பாண்டிய மன்னனின் மகளாக அவதரித்த மீனாட்சியை கரம் பிடிக்கிறாரு சுந்தரேஸ்வரராகிய நம் சிவபெருமான். மன்னராக பொறுப்பேற்கிறதுக்கு முன்னாடி சிவபூஜை செஞ்சுட்டு அப்புறம்தான் மன்னராகணும்ன்றது நியதி. அதனால சுந்தரேஸ்வரர் தன் ஆத்மாவை சிவலிங்கமாக்கி பூஜை செய்கிறார். அதன் பின்னரே அவர் மன்னராக பொறுப்பேற்கிறார். சுந்தரேஸ்வரரான சிவபெருமானுக்கே அருளிய லிங்கமாக இருப்பதால இவருக்கு இம்மையிலும் நன்மை தருவார்னு பேர் வந்துச்சு. கிழக்கு முகமா இருக்கிற லிங்கத்தை சுந்தரேஸ்வரரும் மீனாட்சியும் மேற்கு முகமா தரிசனம் பண்றாங்க. அதனால நமக்கு லிங்கத்தோட பின்பக்க தரிசனம் கிடைக்குது. சதுரகிரியில இருக்கிற சுந்தரமூர்த்தி சுந்தர மகாலிங்கம் ஆகிய லிங்கங்களுக்கு பேர் வர்றதுக்கு காரணமா இருந்த சுந்தரானந்த சித்தருக்கு வல்லப சித்தர்னு ஒரு பேர் இருக்குது. அந்த வல்லப சித்தருக்கு இந்த கோயில் தூண்ல ஒரு சிற்பம் செதுக்கப்பட்டிருக்கு. நீங்க Madurai க்கு போனீங்கன்னா மேல மாசி வீதி தெற்கு மாசி வீதி சந்திப்புல இருக்கிற இந்த கோயிலுக்கு கண்டிப்பா விசிட் பண்ணுங்க.